சக்கா ரெண்டு அடி அடிச்சு.
எங்க வந்து எங்க வண்டி கிடையாதுடா தம்பியா. சிக்கன் ரைஸ் பண்ணிக்கிற மாலை போட்டுக்கினா சுமதி, சங்கீதா, ரேவதி, அந்த பையில அந்த ஓரத்துல கோயம்புத்தூர் பேர் எடுத்துங்களா?
புயல ஏன் எட்டுல பக்கம்
பசங்க பாத்திரம் வேணாங்க.
ஆமா, ஓரத்துல இருக்குது பாரு.
ஓகே.
சோறு போறீ, சோறு போறீ, சோறு போறீ, சோறு போறீ.
முத்தா நான் ஆரம்பிச்சேன்.
நாலு வரி மருந்து எத்தனை அது கூட
10 மணி. ம்.
எங்கடி போறீங்க எல்லாம்? உக்காரு உக்காரு. உங்க அக்கா அங்க போயிட்டு அங்க நீ பத்தி வந்து உட்காரு.
ஹாய் ஹலோ வணக்கம். யாரு?
என்ன ஆகுது?
அங்க பாரு, அங்க பாரு.
ஐயோ.
ஐயோ.
யாருப்பது பக்க பக்க சிரிக்கிறது?
அப்ப நீ சொல்றதுலாம் உண்மை. ஹரிச்சந்திர பையன் தான் நீ. என் மம்மி பேரன் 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 நீ கொல்லு பேரன் நீ.
ஆ போலாம், எடுங்க.
எல்லாம் வந்து நாங்க பாரு கேட்டு வச்சது.
அவ்வளவுதான், வந்துட்டாங்கடி.
யார் சின்னவன் யாரும் வெளியே போலதானா?
குச்சிட்டே அங்க.
ஹே கார்த்தி வணக்கம். எங்க ரொம்ப நாளா ஆளே காணோம்.
அம்மா.
என்ன ஊருக்கு போய் செட்டில் ஆயிட்டியா? சாப்பிட்டாச்சா? கேக்குதா? நேற்று தான் வந்தேன் கேரளாவிற்கு. ரொம்ப பிஸி போல சாரு. ம். ஹாய், வாங்க வணக்கம்.
உக்காருங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம். மருவத்தூர்ல இருந்து ஈசா போயிட்டு, ஈசால இருந்து நாளைக்கு ராமேஸ்வரம் போயிட்டு இருக்கிறோம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என் பேர் அம்பிகா. பரவாயில்ல பேசுங்க. Okay okay. Hi Om Sakthi. ஏன் கோயம்புத்தூர் சென்றீர்களா? மருவத்தூருக்கு மாலை போட்டிருந்தேன் கார்த்தி. கோயிலுக்கு போயிட்டு இது மருதமலை வந்தோம். மருதமலை லேட் ஆகும்னு சொல்லிட்டு ஈசாவுக்கு வந்தோம். ஈசாவுல இருந்து இப்பதான் கிளம்பிட்டு இருக்கோம். எப்படி இருக்க கார்த்தி? சாப்பிட்டியா? வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? பசங்களுக்கு ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியா முடிஞ்சிச்சா? என்ன வீட்ல போயிட்டு செட்டில் ஆயிட்டு இருக்கிற? ரொம்ப நாள் ஆயிடுச்சுல? ஏய், இவன் சவுண்டே கம்மி பண்ண மாட்டானா? போட்டு ரேடியோ ஓடை போறான். சவுண்ட் கம்மி பண்ண சொல்லுப்பா. அவனுக்கு சைனு காது கேட்குது செவிட்டு பயலுக்கு.
சத்தெல்லாம் நல்லாதான் கேக்கும். இவன் ரேடியோ நித்தம் போட்டு இருக்கிறான் டிரைவரு. அவனுக்கு தூக்கம் வருதுன்னிட்டு போட்டுட்டு இருக்கான். மருவத்தூருக்கு மாலை போட்டிருந்தேன் கார்த்தி. ரேடியோ சவுண்டு கேக்குதேப்பா. பரவாயில்ல பேசுங்க. அப்படியா? நீங்க தானே டைம் ஆஃப் குடுத்துருவாங்க சொல்லிட்டு இருப்பீங்க. அதனால தான் பாக்குறதா இருக்கு. ஹாய். ஹாய், ஹலோ, வணக்கம். என்ன சாப்பிட்ட கார்த்தி? ஃபோன் கூட பேசவே முடிய மாட்டேங்குதுப்பா. எப்ப பார்த்தாலும் பாட்டை வச்சிருவான். இல்ல வேற ஆட்டோ வேற கைய காலெல்லாம் புடிச்சி மெச்சி ஒரு வழியாக்கிடுறாங்க மேலே உளுந்து உளுந்து. குழந்தைகள், கணவர் நலமா? எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா. தம்பியும் அவரும் மாலை போட்டிருக்காங்க. அவங்க அடுத்த வாரம், அடுத்த மாசம் 10ஆம் தேதி கிளம்புறாங்க. நானும் பாப்பாவும் மருவத்தூருக்கு. Shawarma. Okay okay okay, chicken shawarma. நீ சொல்லிட்டு தான் இருக்க. இன்னும் நான் தான் அதை ட்ரை பண்ணல. பார்க்கலாம். கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரட்டும். ஓகே. இம்மா நேரத்துக்கு லைவுக்கு எப்படியே கரெக்டா கண்டுபிடிச்சு வந்திருக்கிறியே, பரவாயில்ல. ரொம்ப ரொம்ப நன்றி கார்த்தி. வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா?
நானும் 3 நாள் ஆயிட்டு இருக்கோம். 3 4 நாள் ஆயிட்டு இருக்கோம். லைவே போட முடியல. இந்த சவுண்டாலே தான் போட முடியல முக்காவாசி. சரி இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லன்னு போட்டா என் ஃப்ரெண்ட்ஸுங்களை காட்டுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஹாய் மேம், இனிய இரவு வணக்கம். Thank you. Suyambu Suyambu ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸு அப்படியே கேமரா திருப்பி காமிக்கிறேன் பாருங்க. இருட்டுல தெரியுதான்னு தெரியலையே. இரவு டிஃபன் முடிந்ததா? முடிஞ்சிச்சு. இப்பதான் சாப்பிட்டு பஸ்ஸில் ஏறி உக்காந்துட்டோம். எல்லாம் படுத்துட்டாங்க. லைட் நிறுத்திட்டாங்க, அதனால தெரிய வாய்ப்பு இல்லை. அந்த பாட்டி யாரு? மருவத்தூருக்கு மாலை போட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு வரோம். அதனால அப்படியே மாலை போட்டவங்கலாம் கூட வந்துட்டு இருக்காங்க எல்லாரும் கும்பலா. சாமி வண்டி என்ன பாட்டு போடுறாங்க. இதாச்சும் பரவாயில்ல. மருவத்தூருக்கு போற வரைக்கும் ஓம் சக்தி பராசக்தின்னு இருந்தாங்க. இருமுடி செலுத்திட்டு வந்ததும் என்ன பாட்டு? ஷார்ட்ஸ் வீடியோல போட்டிருக்கேன் பாரு, அந்த பாட்டு. தனுஷ் இது. அது எனக்கு சரியா தெரியல. ஐயோ, டான்ஸ் ஆடுறன்ற பேர்ல என்னைய போட்டு நசுக்கி எதிர்த்துட்டாங்க நடுவுல. இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வெளியே ஒரு இதுவா வந்திருக்கிறதே. ஈசா வேற லெவல்ல இருக்கு கார்த்தி. சூப்பரா இருக்கு. எல்லாமே போய் பார்த்தோம். லைவ் 7 மணின்னு நினைக்கிறேன் போட்டிருந்தேன்.
இங்கோ என்னாச்சு? Thank you. 5 like போட்ட 5 உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க என்னது? என்னது நீங்க காட்டுனத பார்த்தேன். ஈசாவா? ஓ! சரி, சரி. தேங்க்ஸ்ப்பா. பாயா? ஹாய். Okay, okay. Hi வணக்கம். வாங்க. கார்த்தி, நீ இந்த 2 மாசமா வரலையா? இந்த மாதிரி ஹார்ட்டு சிரிச்சு அனுப்புறது, இதெல்லாம் கார்த்தியா கார்த்தியா சொன்னேன்னு வச்சுக்கயேன், எல்லாம் டென்ஷன் ஆகுறாங்க. கார்த்தியன்றது யாரு? எப்ப பாரு கார்த்தி கார்த்தி சொல்றீங்க. அப்படி சொல்றாங்க, கேக்குறாங்க. மையம். ஓ! அப்படிதான் சொல்லணுமா? Okay, okay. ஈசா மையத்துக்கு போயிட்டு வந்தோம். போல இருக்கு. அதுக்கு தான் முன்னாடியே ஃபோன புடுங்கி வச்சிடுறாங்க போல இருக்குது. எல்லாத்தையும் இது பண்ணுவோம்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து போட்டுருவாங்கன்னு. உண்மையிலே பார்க்க வேண்டிய இடங்கள் ரொம்ப அமைதியா வேற லெவல் சூப்பரா இருக்கு. பேச்சு வித்தியாசமா இருக்கா? இன்னும் இவங்க கூட ஒரு 4 நாள் இருந்தேன்னு வச்சுக்கயேன், நான் சுத்தமா மாறிடுவேன். அது எனக்கே தெரியுது. வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா கேட்டா அதுக்கு நீ பதில் சொல்லவே இல்ல. போதும் போதும், வாய் சுளிக்க போது உனக்கு. என்னாச்சு? எதுக்கு இவ்ளோ சிரிப்பு? நான் என்ன அப்படியா பெரிய காமெடி சொல்லிட்டேன்? ம். சந்தோஷமா இருந்தா போதும். ரொம்ப நன்றி கார்த்தி. உண்மையிலே லைஃப்ல இது ஃபர்ஸ்ட் டைம், சொல்ல வார்த்தைகள் இல்ல. அவ்ளோ ஜாலியா ஏதோ எப்படி சொல்றது? கூண்டுல இருந்த கிளிய வெளிய விட்டா ஒரு அதுக்கு ஒரு படபடப்பு ஒரு இது இருக்கும்ல, அந்த மாதிரி ஃபீல் பண்ணேன். மருவத்தூரு ஓகே. ஒரு வாட்டி அதுக்கு முன்ன போயிருக்கேன். அப்புறம் நாளைக்கு வந்து அநேகமா பழனின்னு நினைக்கிறேன். அதெல்லாம் புதுசா போயிட்டு 4 இடம் போகும்போது பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கு. இங்க இருக்கிறவங்க பேசுறது அடே ரவுடித்தனமா இருக்குது இவங்க பண்றதெல்லாம்.
கிளி இல்லை பெண் சிங்கம். நீ வேற கம்முனு இரு, சிங்கம் சிங்கம்னு சொல்லி அசிங்கப்படுத்தின்னு இருக்காத. ம். நான் உண்மையிலேயே வீட்ல இருக்கிறது ஒரு பூனைக்குட்டி. அதுக்கும் இதுக்கும் நெறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. இங்க இருக்க பொண்ணுங்க, அதாவது என் ஃப்ரெண்டுங்கலாம் வேற லெவல்ல அப்படியே வேற மாரி இருக்கிறாளுங்களா? அவங்க பேசுறதுல நம்ம பார்க்கும்போது ஒண்ணுமே கிடையாது. அப்படி இருக்காங்க. அவங்கலாம் மருவத்தூருக்கு 10 வருஷம் முடிஞ்சு ஒவ்வொருத்தி 11, 12 அப்படி. இவன் வேற சவுண்ட் வைக்கிறான் பாரேன். நல்லா இருக்கு. எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க. தங்கம் விலை அதெல்லாம் யோசிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு தாண்டிட்டு இருக்கு. ஆமா, ஆமா. ஒரு கிராமா 12,890 ஒரு கிராமே. இன்னும் சேதாரம், செய்கூலி எல்லாம் சேர்ந்து 13,500 14 வந்துரும் போல. என்ன பண்றது, இருக்கிற நகைங்கள பத்திரமா வச்சுக்க வேண்டியதுதான். வெள்ளி விலை கூட ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களா? கேரளாவுல மழையா கார்த்தி? ம். நான் அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது. கம்முனு இரு. நீ வேற என்னவோ சொல்லுவாங்களா, சும்மா இருக்கிறவங்கள இது பண்ணி விட்டுட்டு உசுப்பேத்தி விட்ற மாதிரி. நம்ம என்ன அவ்வளோ பெரிய ஆளா? என்னாச்சு? என்னுடைய இது போய் பாத்தியா? சப்ஸ்கிரைபரு அப்படியே நின்னு போயிடுச்சு. 3600 என்னவோ அப்படியே நின்று போச்சு. எனக்கு தெரிஞ்சு நீங்க பெரிய ஆளு தான். ம்ஹும்.
உங்களுக்கு அப்படி தோணுது. அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாதுப்பா. நம்ம இப்போ இவங்க கூடலாம் இருக்கும்போது பார்க்கும்போது அப்பா நம்மளாம் ஒண்ணுமே இல்லை. ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப சாதாரணமா ஹேண்டில் பண்றாங்க. நம்ம அந்த விஷயத்த பார்த்தே பயப்படுறோம். வேற மாதிரி இருக்காங்க. அதாவது சில விஷயங்கள்ல நம்ம யோசிப்போம்ல, இதுக்கு நம்ம எப்படி ஒரு ஒரு பிரச்சனைனா எப்படி ஹேண்டில் பண்ணுவோம் அப்படின்னு யோசிக்குவோம்ல. அந்த மாதிரிலாம் யோசிக்கும் போது அவங்களாம் வேற மாதிரி இருக்காங்க. ஹாய், தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். இதோ பாரு ஒரு ஃப்ரெண்டு கவிதா. இவங்கெல்லாம் குத்தாட்டம் போட்டாங்க பாரு, வண்டியே அலண்டு போயிடுச்சு. முகம் தெரியாது. நாளைக்கு நான் வெளிச்சத்துல போடுறேன் லைவ், சரியா? வெளிச்சத்துல போடும்போது எல்லாரையும் பார்க்க முடியும். இருட்டுல தெரியல. ஆமா, ஆனா இவங்க அதெல்லாம் விட தாண்டி அங்க ஒரு டிஃபன் கடையாண்ட நிறுத்துனாங்க. அந்த அக்கா பேசுறாங்க பாரு. அப்பா இவரு பானிபூரி வண்டியாண்ட இருக்கும்போது எவ்வளோன்னு என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு ரெண்டாவது வாட்டி கேட்டாவே திட்டுவாரு. அந்த அக்கா அவ்வளோ ஒரு செம போல்டுப்பா. ஆனா பேச்செல்லாம் பார்க்கும்போது ஊத்தங்கரை சேலம் அந்த மாதிரி தான் இருக்கு. நல்லா தைரியமா இது உள்ளதா சாப்பிட்டோம். ரோட்டு கடையில நல்லா இருந்தது. இட்லி சொல்லிக்கிற அளவுக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, சாப்பிட்ற அளவுக்கு இருந்தது. இட்லி சாம்பார். சேலம் முருகர் கோயில் பார்த்தோம் நேத்து. ம், மருதமலை தான் மேல போக முடியல. டைம் ஆகும் சொன்னாங்க. அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இங்கெல்லாம் அதெல்லாம் கிடைக்குமான்னு கூட தெரியாது. ஆனா அதை சாப்பிடக்கூடாது. எனக்கு பதில் நீ சாப்பிடு.
அன்னைக்கு ஒரு வாட்டி நடுவுல ஒரு நாள் வந்த லைவ்ல ரெண்டே வார்த்தை பேசிட்டு ஓடிட்ட. என்னாச்சு? ஹாய் முருகன், வாங்க வாங்க, வணக்கம். ஓகே. ஓ, நீயே சாப்பிட்றியா? சரி, சாப்பிடு சாப்பிடு. ஏ, அதெல்லாம் இங்க சாப்பிட்டா கேஸ் போட்டுடுவாங்கப்பா. என்னது நாட்டுன்னு சொல்லிட்டு வச்சிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள இது பண்ணாங்கன்னு சொன்னாங்க. ஹாய் மேடம், வணக்கம். இரவு வணக்கம். நீங்க சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன்ப்பா. நீங்க சாப்பிட்டீங்களா? நான் இட்லி சாம்பார் சட்னி சாப்பிட்டேன்.